ஆப்ரேஷன் ரோலக்ஸ் விவசாயிகளை அச்சுறுத்தி வந்த காட்டு யானை நான்கு கும்கி யானைகள் உதவியுடன் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர் வனத்துறையினர். முதுமலை முகாமிற்கு கொண்டு செல்ல திட்டம். கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருப்பதால் மலையடிவார கிராமங்களில் யானை, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் நடமாட்டம் அதிக அளவில் இருக்கும். முக்கியமாக நரசிபுரம், கெம்பனூர், தொண்டாமுத்தூர், மருதமலை மற்றும் தடாகம் சுற்று வட்டாரத்தில் ஒரு ஆண் காட்டு யானை ஊருக்குள் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. விளைநிலங்கள், வீடுகள் சேதப்படுத்துவதுடன் அவ்வப்போது மனிதர்களையும் தாக்கிக் கொள்வதாக புகார் எழுந்து அந்த யானையை உள்ளூர் மக்கள் ரோலக்ஸ் என்று பெயரிட்டனர். விவசாயிகளின் கோரிக்கையால் ரோலக்ஸ் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறையினர் முடிவு செய்தனர். இதற்காக வனத்துறையினர் பொள்ளாச்சி டாப் ஸ்லிப்பில் இருந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நரசிம்மன், முத்து என்கிற இரண்டு கும்கி யானைகள் அழைத்து வந்திருந்தனர். மன வன மருத்துவர்கள் விஜயராகவன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரோலக்ஸ் யானைக்கு மயக்க ஊசி செலுத்த முயற்சி செய்தார். அப்பொழுது அந்த யானை அவரை தாக்கியது. இதில் காயமடைந்த அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிகழ்வு காரணமாக ஆபரேஷன் ரோலக்ஸ் தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் கும்கி யானைகள் நரசிம்மன், முத்து ஆகிய இரண்டு யானைகளுக்கும் திடீரென மதம் பிடித்தது. இதனால் அந்த யானைகள் பாதுகாப்பு கருதி அந்த இரண்டு யானைகளும் மீண்டும் டாப்ஸ்லிப் கோழி கோழிக்கமுத்தி யானைகள் முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டன. அவற்றிற்கு பதிலாக டாப்ஸ்லிப்பில் இருந்து சின்னத்தம்பி என்ற கும்கி யானை கோவைக்கு அழைத்து வந்தார். ஏற்கனவே கபில்தேவ் என்கிற கும்கி யானை கோவையை அழைத்து வரப்பட்டது. இந்த இரண்டு யானைகள் மூலம் ரோலக்ஸ் யானையை கண்காணித்து பிடிக்க முயற்சி நடந்து வந்தது. இந்நிலையில் நேற்றிரவு நீலகிரி மாவட்டம் முதுமலையில் இருந்து வசீம் மற்றும் பொம்மன் என்ற இரண்டு காட்டு யானைகள் கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து கபில்தேவ், சின்னத்தம்பி, வசீம் மற்றும் பொம்மன் என்ற நான்கு கும்கி யானைகள் உதவியுடன் அதிகாலை நாலு மணி அளவில் தொண்டாமுத்தூர் இச்சிக்குழி அருகே முதன்மை தலைமை வன பாதுகாவலர் வெங்கடேசன் மேற்பார்வையில் கால்நடை மருத்துவர்கள் கலைவாணன் தலைமையில் மருத்துவர்கள் ராஜேஷ், வெண்ணிலா குழுவினர் ரோலக்ஸ் காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தினர். இதையடுத்து கபில்தேவ், வசீம், கொம்பன் மற்றும் சின்னத்தம்பி ஆகிய நான்கு யானைகளுடன் வனத்துறையினர் போலீஸ் காட்டிய அணையை கட்டு வாகனத்தில் ஏற்றி முதுமலை யானைகள் முகாமிற்கு கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளனர் வனத்துறையினர். நீண்ட நாள் விவசாயிகளை அச்சுறுத்தி வந்த ரோலக்ஸ் காட்டு யானை பிடிபட்டது அப்பகுதி விவசாயிகள் மத்தியில் நிம்மதி அடைந்துள்ளனர்.